Got a one demand that uh, to become one with the Supreme Impersonal Being. But a devotee has no demand. He simply uh, engages himself to serve Krishna for the satisfaction of Krishna. They do not want anything in return. Uh, that is pure devotion. Uh, just like Lord Chaitanya says, uh, nadhanang na janang na sundaring kavitang bhajagadisha kamaya. I do not want any wealth. I do not want any uh, uh, number of followers. I do not want any nice wife. Simply let me be engaged in your service. That's all. That is the Bhakti Yoga system. When Prahlad Maharaj was asked by Lord Nrsimhadev, my dear boy, uh, you have suffered for me so much, so whatever you want, you ask for. So he refused. Uh, my dear master, uh, I am not uh, doing mercantile business with you, that I will take some remuneration from you for my service. This is pure devotion. Uh, so yogis or the jnanis, they are demanding that uh, they should be become one with the Supreme. Uh, why one with the Supreme? Because they have got bitter experience uh, by the separation of material pangs. But a devotee has no such thing. Uh, The devotee remains, although separate from the Lord, he is fully uh, enjoying in the service of uh, the Lord. Well,
Such a desire is greater than any material desire, but it is not without self-interest. Similarly, the mystic yogi who practices the yoga system with half-open eyes, ceasing all material activities, desires some satisfaction for his personal self. But the person acting
actually, the yogis wants of uh, material power. That is the perfection of yoga. Not perfection, that is one of the procedure. Just like uh, if you are actually practicing the regulative principles of yoga, then you can uh, get uh, eight kinds of perfection.
You can become lighter than the cotton swab. You can become uh, heavier than the stone. Uh, uh, you can get anything, whatever you like, immediately. Uh, sometimes you can even create a planet. Such powerful yogis are there.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி வந்து இன்று பிரபுபாதர், அதாவது பொதுவாக நாலு விதமான மக்கள் இருப்பார்கள். அதில் ஃபஸ்ட்டு அவர் ஞானியை பற்றி சொல்கிறார். ஸோ ஞானிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பௌதிகத்திலேருந்து விடுபட்டாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இறைவனோடு ஒன்றாகணும்னு விரும்புகிறாங்க. இறைவனோடு ஒன்றாகணும், அப்போ ஐக்கியமாகணும், நானும் இறைவனும் ஒன்றாகணும். அதனால தான் அவங்க நானும் கடவுள், நீயும் கடவுள், எல்லோரும் கடவுள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ எதையோ எதிர்பார்த்து தான் அவங்க செய்கிறாங்க, எதையோ எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பக்தர்கள் எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. பக்தர்கள் எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. அதுக்கு தான் சைத்தன்யமா சொல்கிறார், ந தனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீச காமயே மமா ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதார் பக்தி அகைத்துகி. ந தனம் ந ஜனம் ந சுந்தரிம், எனக்கு பணம் வேணாம், என்னை பின்பற்றுவோர்கள் வேண்டாம், எனக்கு அழகியா ம மனைவி வேண்டாம், எனக்கு எந்த வித அடையாளம், கவிதாம்னா அடையாளம். இன்றைக்கி அதில் தான் எல்லாம் மாட்டிக்கிறான். அடையாளம்னா நான் இது, நான் அது, எனக்கு பதவி கிடைக்கிது. இன்றைக்கி பண பிரச்சனை ஒன்று, அது போக இந்த பதவி பிரச்சனை ஒன்று, இதில் போய் எல்லாம் மாட்டிக்கணும். ஆனால் அவர் சொன்னார், எதுவும் எனக்கு வேண்டாம்யா, எதுவும் எனக்கு வேண்டாம். மாமா ஜென்மனி ஜென்மனி, எனக்கு எத்தனை பிறவி வேணாலும் கொடுங்க. அதனால் பௌதியத்தில் வர்றதுக்கும் பக்தர்கள் அஞ்சுவதில்லை. ஏன்னா ஞானிகள் எல்லாம் பௌதிகத்தில் இருந்து விடுபடணும்னு விரும்புகிறான். அதுக்காண்டி அவன் தனியாக போய் என்ன செய்கிறாங்க, தியானம் பண்ணுறாங்க. அந்த தனியாக தியானம் பண்ணுறதுமே என்னென்னா, அது ஒரு வகையான சுயநலந்தாங்கிறார். ஏன்னா தான் மட்டும் முக்தி அடையணும், தான் மட்டும் முக்தி அடையணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் பக்தர்கள் அதை விரும்பல. அவன் எதையும் விரும்பல. அவன் ஒரே வேலை என்ன, பகவானுக்கு சேவை பண்ணணும், நாங்கள் எப்போவுமே பகவானை திருப்திப்படுத்தணும், அது ஒன்றிலே தான் குறியாக இருக்கிறாங்க. அதுக்கு தான் உதாரணம் சொல்றார் பிரகலாத் மகாராஜர். ஸோ பகவான் நரசிம்மர் வந்து என்னுடைய பக்த அன்பு பக்தனே, நீ எனக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்ட. ஏன்னா அவங்க அப்பா எவ்வளவோ துன்பங்களை கொடுத்தார். ஆனாலும் அவன் வந்து எதையும் கண்டுகொள்ளவே இல்லை. அதனால் பகவான் என்ன கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறார். அப்போ பிரகலாதன் என்ன சொல்கிறான், நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு வியாபாரம் பண்ண வரல. ஏன்னா நம்ம ஏதாவது கேட்டோம்னா என்ன அர்த்தம், நான் செஞ்சேன் அதுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னா பிரதி பலனை நாம் எதிர்பார்த்து செய்கிறது. ஆனால் தூய பக்தர்கள் வந்து எந்த பிரதி பலனையும் எதிர்பார்க்கல. அவன் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். ஏன்னா அப்படின்னா என்ன ஆயிரும், அது வியாபாரம் ஆயிரும். நான் பண்ணுறேன், எனக்கு அது கொடுங்க. இப்போ அதை தான் இவங்க சொல்கிறாரு, ஞானிகள் யோகிகள் இவங்கெல்லாம் ஏதோ ஒரு பௌதிக தளத்தில் ஈடுபாட்டில் விரும்புகிறாங்க. அவங்க யோகிகள் என்ன செய்கிறாங்க, சித்திகளை விரும்புகிறாங்க. அதுவும் பௌதிக சித்திகளை. அதை சொன்னார் இல்லையா, அதில் அந்த எட்டு வகையான விஷயங்கள் இருக்குது, யமம் நியமம் பிராணாயாமம். அந்த இதை அவங்க அடையிறாங்க. அதை அடையிறனால என்ன செய்யலாம், பஞ்சக்காட்டில் லேசாகலாம், கள்ளக்காட்டில் கனமாக போகலாம், காலையில் ராமேஸ்வரத்தில் குளிக்கலாம், துவாரகையில் எந்திரிக்கலாம். இப்படி பலவிதமான யோக சித்திகள் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே பலனை எதிர்பார்த்து பண்ணக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கி எல்லா பக்தர்கள் பக்தினாமே அப்படி தான் ஆகிப்போச்சு. இன்னைக்கு இப்போ கோயிலுக்கு வந்தாங்கன்னாவே அவங்க வந்து ஏதாவது பௌதியத்தை விரும்புகிறாங்க, பௌதியத்தை விரும்புகிறாங்க. அது நேச்சர். பட் தூய பக்தி அப்படின்னா எதையும் விரும்பாமல் பகவானுக்கு பக்தி சேவை செய்வது, அதுதான் தூய பக்தி. அதனால் பிரபா சொல்றாரு, நீங்கள் வந்து பக்தி சேவை மட்டும் பண்ணுங்க, வேறு எதையுமே நாம் எதிர்பார்க்க வேண்டாம். அதான் சொல்ற, அந்யா அபிலாஷா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியன கிருஷ்ணா அனுசீலனம் பக்தி உத்தமா. அந்யா அபிலாஷ சூன்யம் ஞான கர்மம், உன்னுடைய ஞானம் கர்மம் இதெல்லாம் தள்ளி வச்சிரு, அதெல்லாம் இங்கே சேர்க்காத. அனுகூலியன கிருஷ்ணா அனுசீலனம், நீங்கள் செய்யக்கூடிய பக்தி கிருஷ்ணருக்கு எப்படி இருக்கணும், அனுகூலமாக இருக்க வேண்டும், பிரதிகூலமாக இருக்கக்கூடாது. பக்தி உத்தமா, அதுதான் உத்தமமான பக்தி. அதுதான் நமக்கு சாஸ்திரம் சொல்லிருக்கு, சைத்தன்ய மகாபிரபு அதான் சொல்றாரு. அதனால தான் பக்தர்கள் வந்து நாம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி பண்ணுவதுதான் தூய பக்தி. அது எப்போ கிடைக்கும் கேள்வி அதானே. இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், என்னென்ன செஞ்சிகிட்டு இருக்கோம். ஆனால் அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அதே பகவான் சொல்கிறார், தூய பக்தருடைய சங்கத்தில் இருக்கும்போது தான் அதை நாம் அடைய முடியும். இது எல்லாமே இருக்குது. ஆனால் தூய பக்தருடைய சங்கம் வரும்பொழுது, இப்போ அதுக்கு உதாரணம் வந்து புரோபாதர். ஸோ புரோபாதர் வந்து எழுபது வயசில் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போனார். பொதுவாக நம்மளாம் அமெரிக்கா போனால் என்ன செய்யணும், அங்கே போகணும், இதை பார்க்கணும், அந்த ஹோட்டலில் தங்கணும் அப்படி நினச்சி போவோம். ஆனால் அவர் எதுக்கு போனார்? அவர்கிட்ட வெறும் நாற்பது ரூபாய் மூணு புத்தகம் தான் இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. இறங்குனா வட கே லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா அது கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அவருடைய ஒரே நோக்கம், அவங்களுடைய குரு சொல்லிட்டார், அவர் மேலே நாட்டுக்கு போகிறார். அப்போ அவர்கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. ஒரே எதிர்பார்ப்பு என்ன, குரு சொன்னதை செய்யணும், அவ்வளோதான். ஸோ குரு என்ன சொன்னார், மேலை நாட்டு மக்கள்கிட்ட போய் நீ வந்து கிருஷ்ண பக்தியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதுக்காண்டி தான் அவர் போனார். அவருக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை, வசதியே கிடையாது. நம்ம அவருடைய அது லீலாமிர்தம் எடுத்து படித்து பார்த்தா நமக்கு தெரியும். எழுபது வயசில் இன்றைக்கி நமக்கு என்னென்னா கொஞ்சம் வசதி வந்த உடனே நம்ம எல்லோரும் என்ன ஆயிடும், ம் பக்தி சேவையிலேருந்து நாம் விலகிறதுக்கு தான் யோசிக்கிறோமே தவிர, இங்கே வந்து சொல்றார் பக்தி சேவை பண்ணணும். உடம்பெல்லாம் சரியில்லாமல் தான் இருக்கும், உடம்பெல்லாம் சரியில்லாமல் தான் இருக்கும். அதுக்கு தான் உதாரணம் தவ திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ். அவருக்கு வந்து உடம்பே சரியில்லை தான். ஆனாலும் அவங்க வாழ்ந்து காமிக்கிறாங்க. ஏன் வாழ்ந்து காமிக்கிறாங்கன்னா, அவங்க வாழ்ந்து காமிக்காமல் அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரே நோக்கம் என்ன, பக்தி சேவை பிரச்சாரம் பண்ணணும். ஏன்னா அவர் இங்கே இருக்கும்போது டாக்டர் கூட என்கிட்ட சொன்னார், பேசுவார், ஏன்னாப்பா அவர் பாட்டு டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கார், டயாலிசிஸ் பண்ணான்னா அவங்க ரொம்ப டயர்டாயிடுவாங்க. ஆனால் அவர் பாட்டுக்கு மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் கிளாஸ் கொடுத்துட்ருக்காரு, ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. ஆக அவங்க வந்து அந்த அதிலேயே ஆக்சிஜன் வேறு ஒரு ப்ராப்ளம் வரும். ஆனால் என்ன செய்கிறாரு, தீட்சை கொடுக்குறாரு. ஆக அப்போ அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இங்கே தெளிவாக சொல்லிட்டாரு, A devotee has no demand. A devotee has no demand. அப்போ இது வந்து ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு வாழ்ந்து காமிக்கிறாங்க. அதுதான் மகாபிரபு சொல்லிட்டார், மமா ஜென்மனி ஜென்மனீஸ்வரி பவதான் பக்தி. எங்கள் பிறவி வேணாலும் கூட அதை பற்றி நாங்கள் கவலையே படுறதில்லை. அதுக்கு தான் பிரகலாதன் எவ்வளோ கஷ்டம்லாம் வந்துச்சு, அதை பற்றி அவர் ஒன்றும் கவலையே படலை. பட் நம்ம பக்தர்கள் வந்து இன்னும் அந்த நிலைக்கு யாரும் வரல. ஆனால் வர்றதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள் எல்லாரும், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பகவான் சொல்றார், மாம்ச அவ்ய விசாரணை பக்தி யோகேன செய்வதே சகுணான் சமத்தியை தான் பிரம்ம பூயாத கல்பத்தே. மாம்ச அவ்ய எல்லா சூழ்நிலையும் பக்தி தொண்டு பண்ணணும். இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, சூழ்நிலை சரியில்லைன்னா உன்னை விட்டுடும். சகுணான் சமத்தியை தான், மூணு குணங்களையும் அவன் தான் கடக்கிறாங்கிறார். மூணு குணங்களையும் எந்த சூழ்நிலையும் பக்தி தொண்டை இழப்பவன் அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், மூணு குணங்களையும் கடக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, பல விதமான எதிர்பார்ப்புகளோடு நம்ம எல்லாம் பக்தி பண்ணுறோம். பட் தூய பக்தி அப்படிங்கிறது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி பண்ணுவது தான் தூய பக்தி. அது எப்போ வரும்? தூய பக்தர்களோடு நாம் வந்து இணைந்து செயல்படுத்தப்படும் போது மட்டுமே தான் அதை நாம் எல்லாரும் உணர முடியும். ஸோ அதனால் பக்தர்கள் நம்ம கேட்குறோம், படிக்கிறோம், ஆனால் அதை எப்படி நடைமுறையில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வேற என்ன இருக்கு? இன்னைக்கு ஒன்றும்.